ஆரம்பிக்கலாமா?
உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆறு மாசம் இருக்குமா? ஆ இருக்கலாங்க. ஆறு மாசம் நாலு மாசம் இருக்குங்க. மனுஷன் பெரிய மனுஷன், நல்லா கண்ணாடி போட்டுக்கிட்டு சோஃபால ஒரு கார்னர்ல ஒரு மாதிரி ஒரு மார்க்கமா உட்காந்துக்கிட்டு வீடியோவில் வந்து என்னை எல்லாரும் நான் போற இடத்துலலாம் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கு, அவ்வளோ பெருமையா இருக்கு. நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதை விட அப்பா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதை தான் நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி அவ்வளோ தூரம் உருகி எமோஷ்னலாக சொன்னாருங்க.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புலெல்லாம் வேற யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
சரி, ஒரு பெரிய மனுஷன் வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்றாருன்னா உண்மையாக தான் இருக்கும். அவர் அப்படித்தான் வந்து போற இடங்கள்லாம் அப்பான்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க போலக்குது அப்படின்னு நானும் நம்பிட்டேங்க. நம்பிட்டு இந்த அவர் யாரெல்லாம் அவர் அப்பான்னு கூப்பிடுறதாக சொல்றாரோ அவங்க கிட்ட போயிட்டு இப்படித்தாங்க இவர் சொல்றாரு, இவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா பதிலுக்கு அவங்க வேற மாதிரி சொல்றாங்க.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு.
அதை வந்து நீ தான் சொல்கிற,
இல்லை, இப்போ சொல் தகவல் அப்படி தான் சொல்லி சொன்னாங்க.
நீ தான் சொல்கிற, நூறு தரம் சொல்லுவேன், நீ தான் சொல்லு, நூறு தரம் சொல் சொல்லட்டுமா? நீ தான் சொன்ன, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிற.
ஒரு தகவல் எங்களுக்கு அப்படி வந்தது.
அப்பா அப்படிங்கிற அந்த பிராண்டு வண்டி செல்ஃப் எடுக்கல. சரி, செல்ஃப் தான் எடுக்கலையே, பிடிச்சி தள்ளியாச்சும் பார்ப்போம்னு கொஞ்ச நாளைக்கு அதை வச்சு அவங்களும் தள்ளி தள்ளி விட்டு பார்த்தாங்க. அப்பயும் ஸ்டார்ட் ஆகல. ரைட்ரா விட்றா அப்படின்னு சொல்லி அப்படியே ஆஃப் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அந்த பிம்பம் உருவாகாமலேயே இருந்துச்சு. இதுல சோகம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு பிம்பம் உருவானா அந்த பிம்பம் உடைக்கப்பட்டது, அந்த பிம்பத்தை உடைச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாங்க. உருவாகாத ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது. நேத்தெல்லாம் நியூஸ்ல பாக்குற மீடியால போட்டுக்கிறாங்க, ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த அந்த அப்பா ஸ்டாலின் அப்படிங்கிற பிம்பத்தை விஜய் அவர்கள் அடித்து நொறுக்கி விட்டார், அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நொறுக்கிட்டாரு அப்படின்ட்டு. ஏங்க பேசுறவரு ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் அவர்களே அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருந்தா பரவாயில்ல, அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்ற மாதிரி பேசுனது பார்த்தீங்கன்னா பயங்கரமா ட்ரிகர் பண்ணியிருக்குது நம்முடைய உடன்பிறப்புகளை.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
ட்ரிகர்னா சாதாரண ட்ரிகர் இல்லைங்க, உச்சபட்சமா என்ன சொல்றாங்க, எப்பேற்பட்ட அபியூஸ் பாருங்க, இப்படி அங்க அபியூஸ் பண்றது. அவர் வச்சிருக்கிற கூட்டமே ஒரு அபியூசர் கூட்டம். அப்புறம் தலைவரே ஒரு மிகப்பெரிய அபியூசரா இருந்தா இப்படித்தான் இருக்கும். ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அபியூஸ் பண்ணிட்டாப்ல விஜய் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க திமுக ஐடிவிங்கள எல்லாரும். இதை பத்தி அமைச்சர் நேரு கிட்ட போய் கேள்வி கேட்டா, எங்க தலைவரை அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னது மூலமாக விஜய் அவர்களுடைய தராதரம் வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் கோவப்பட்டு போறாரு. என்னடா அது வம்பா போச்சு, அங்கிள் அப்படின்னா இவ்வளோ அஃபெக்ட் ஆகுமா, இவ்வளவு தூரம் பாதிக்குமா அப்படின்ட்டு நான் வந்து காலையில இருந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு வகையில உண்மைதான். இப்ப நம்மளாம் எனக்கே கூட பாத்தீங்கன்னா நேற்று தான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்ச மாதிரி காலேஜுக்கு போய் படிச்ச மாதிரி இருக்குது. இப்போ ஏதாச்சும் ரோட்ல நம்ம வண்டியில போகும்போது பசங்க சின்ன பசங்க கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தாங்கன்னா, அங்கிள் அங்கிள் ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஒரு பால் மட்டும் முடிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே எதை சரி ரைட்டு, லைட்டா ஒரு வெள்ள முடி வருது இருக்கும், அவங்க பார்வைக்கு நம்ம அப்படித்தான் தெரியிறோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கலையா? இப்போ முதல் தடவை கூப்பிடும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, அடுத்தடுத்து போகும்போது அப்படியே பழகிருச்சு. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய அங்கிள்கள், ஐயா நேரு போன்ற அங்கிள்ஸ் ஆகட்டும், சேகர் பாபு போன்ற அங்கிள்ஸ் ஆகட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் போன்ற அங்கிள்கள் ஆகட்டும், அது முத தடவை கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கும். எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. அது பழகிரும், அது அதை அதை பழகிக்கும். நம்ம வந்து ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா அது அப்படியே பழகிரும். இந்த நேரு அவர்கள் பேசும்போது தராதரத்தை பத்தி சொன்னார் இல்லையா, அந்த தராதரம் மேட்டரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், அதாவது இந்த ரேம்ப் நேற்று நடந்துச்சு இல்லை, அதாவது விஜய் அவர்கள் நடுவில் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாரு, ரெண்டு பக்கமும் அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாரும் இருப்பாங்க, பவுன்சர்கள்லாம் சுற்றி இருந்தாங்க. அவ்வளோ கட்டுப்பாடுகளை மீறியும் கிரீஸ் எல்லாம் தடவியும் கூட ஏறி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணியும் கூட அதையும் மீறி ஏறி தாவி குதிச்சு வந்து அவரை ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டு அவரை தொட்டு பார்க்கணும், அல்லது வந்து அவரை வந்து அவருக்கு மாலை போடணும், அல்லது வந்து அவரை கட்டி பிடிக்கணும், அல்லது அவர் காலில் விழணும் அப்படின்லாம் வந்து சில பேர் வந்து வந்துட்டு போயிட்டு இருந்தாங்கல்ல. இது மிகப்பெரிய ட்ரோலாக கொண்டு போகப்பட்டது. அதுல இதுதான் சாக்கு அப்படின்ட்டு நம்முடைய திமுக உடன்பிறப்புகள், ஆஹ் நாங்க திருச்சியில ஒரு மாநாடு நடத்தினோம் தெரியுமா, இதே மாதிரி தான் எங்க தலைவர் ஒரு ரேம்ப் போனார், ரேம்ப் வாக் போனாரு, நாங்களும் போட்டிருந்தோம். ரெண்டு பக்கமும் உடன்பிறப்புகள் நாங்களாம் உட்காந்துட்டு இருந்தோம். தலைவர் நடுவில் நடந்து போகும்போது இப்படிலாம் நாங்கள் யாராச்சும் ஏறி குதிச்சோமா, எவ்வளோ பொட்டாட்டம் நாங்கள் பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தோம். இந்த லஞ்ச் பிரேக் முடிஞ்சு அடுத்த பீரியட் வந்து மேக்ஸ் பீரியடாக இருந்தால் கிளாஸ்ல எல்லாரும் எப்படி உட்காந்துட்டு இருப்பாங்களோ அப்படி நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம்ல எங்கள் தலைவர் நடந்து போகும்போது, இதுதான்டா ஒழுக்கம், நாங்கள் இந்த மாதிரி ஏறி குதிச்சோமா, அங்கே பாரு எப்படி ஏறி குதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரே கிண்டல்கள் உடன்பிறப்புகள். அதான் அது கீழே போயிட்டு தவெக தோழர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டே இரநூறுவா கொடுத்ததுக்கு நீ அங்கே அவ்வளோ தூரம் வந்து உக்காந்ததே பெரிய விஷயம், இதுல வேற நீ ஏறி வேற குதிப்பியா, ஏறி குதிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்ப நீ, அதெல்லாம் வந்து தானா தலைவரை பார்க்கணும் அப்படின்ட்டு ஆர்வமா வந்தா தான் அது புரியும், ஆஹ் உங்களையாட்டமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல என்னுடைய கருத்து வந்து அதுல மாறுபடுது. உடன்பிறப்புகளே ஏறி குதிக்கக்கூடிய ஆளுங்க தான், ஏறி ஜம்ப் பண்ணி பயங்கரமா ரணகலம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஆனா என்னன்னா அந்த இடத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடக்க விட்டுருக்க கூடாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்க நடக்க விட்டதுக்கு பதிலாக அதே இடத்துல ஒரு தள்ளு வண்டியில ஒரு நாலஞ்சு வாழைத்தாரை மட்டும் வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தரை தள்ளிக்கிட்டே நடக்க விட்டுருந்தீங்கன்னா உடன்பிறப்புகளுடைய உக்கிரம் என்ன அப்படிங்கிறத நீங்க அப்ப பார்த்துருக்கலாம். உட்காந்த இடத்துல இருந்து அப்படியே கட்டவரல புஷ் பண்ணி அப்படியே கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு பறந்து வந்து வாழைத்தாரை தூக்கிட்டு அப்படியே மாயமா மறைஞ்சு போயிருப்பாங்க எங்க உடன்பிறப்புகள். அப்படி இருந்திருக்கும் அந்த களம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடந்து போனா யாரு போய் ஏறி வர போறாங்க? அது மேட்ரு வந்து உடன்பிறப்புகள் கிட்ட இல்லை, அங்க நடுவுல போன விஷயம் வந்து அவர் ஒன்றும் ஆர்வமான விஷயம் இல்லை. சரி ஐயா ஸ்டாலினை கூட விடுங்க, நீங்க பாட்டு டான்ஸ் எல்லாம் போடுவீங்கல்ல மேடையில, ஆஹ் அதாவது அடிக்கடி திராவிட கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்லாம் நடத்துவீங்க. அது நடத்துறதுக்கு கூட்டம் கூட்டுறதுக்காக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ரோட்ல போற வர அங்கிள்கள், அங்கிள்ன்ற வார்த்தையை வந்து காமனா தான் யூஸ் பண்றேன். சும்மா வார்த்தையை கேட்டாலே அஃபண்ட் ஆகுது அப்படின்ட்டு அஃபண்ட் ஆகக்கூடாது, காமனா சொல்றேன். ரோட்ல போக வரவங்க அப்படியே கொஞ்சம் சேர்ந்து வந்து கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க பயன்படுத்துவீங்க பாருங்க. ஆஹ் மேடையில டான்ஸு, அதுக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட்டை வச்சிருக்கிறாங்க. அந்த பிளேலிஸ்ட் கரெக்டா திமுகவுடைய மேடைகள்ல வருது. இந்த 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 பாட்டு வசூல் ராஜால வருது இல்லை ஒரு பாட்டு, அந்த பாட்டு இன்னும் நிறைய இருக்குதுங்க. அந்த பிளேலிஸ்டெல்லாம் வச்சுக்கிட்டு பாட்டுகளையும் டான்ஸுகளையும் போட்டுட்டு இருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு டான்ஸை அந்த ரேம்ப் இருந்துச்சு இல்ல, அந்த ரேம்ப்ல நீங்க வந்து ஆட விட்டுருந்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறவங்க ஒரு நாலு பேர் ஆடிக்கிட்டே போற மாதிரியாச்சும் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கனாலும் எங்க உடன்பிறப்புகளுடைய ஜிம்னாஸ்டிக் என்ன, புத்துணர்ச்சி என்ன அப்படின்ட்டு. என்ன பவுன்சர் பவுன்சர் எத்தனை பவுன்சர் வச்சிருந்தாலும் வேலைக்கு ஆகாது, நீ பெரிய ஃபோர்ஸே இறக்கியிருந்தாலும் வேலைக்கு ஆகாது. பாஞ்சு வந்து அங்க நாங்க நின்றுப்போம் பாதுகாப்புக்காக, பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அப்படி வந்து நின்றுப்பாங்க எங்க உடன்பிறப்புகள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படி நான் உடன்பிறப்புகளை என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடுறது இல்லை அப்படின்னு வைங்க. ஏன்னா கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட மகளிர் அணி மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களுக்கு ஏற்பட்ட நிலையெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால அதான் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் நடந்து போனதுனால நம்ம உடன்பிறப்புகள் கொஞ்சம் கப்பச்சிப்பன்னு கம்முன்னு உட்காந்துக்கிட்டாங்க. இதுல போய் எகிரி குதிக்கிறது என்ன இருக்கு அப்படின்ட்டு. ரைட்டு, அந்த தராதரம் மேட்டருக்கு வந்துருவோம். கே என் நேரு அவர்கள் சொன்ன தராதரம், அங்கிள் அப்படின்னு சொன்னதே விஜய் அவர்களுடைய தராதரத்தை காட்டுது அப்படின்னா, சரி நான் சிலதை காட்டுறேன், இந்த தராதரத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாரு கே என் நேரு அவர்கள்னு சொல்லி அவர் தான் சொல்லணும். தராதரம் ஒண்ணு
குஜராத்தில் மோடி மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்தில் பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவரும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினார் என்பதை போல அவரும் வந்தார் இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் மூன்று ஒரு ஏழு எட்டு கூட்டங்களில் பேசியிருக்கிறேன்.
நல்லா இருந்துச்சுல்ல. தராதரம் ரெண்டு,
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா.
மூணு.
வெற்றி கொண்டான் மறைந்த வெற்றி கொண்டான் அடுத்தபடியாக சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. அது அனைத்து தட்டு மக்களும் ரசிக்கின்ற வகையிலே அழகாக அவர் பேசி.
இந்த இடத்தில் இளைஞர்களுக்கு தோணலாம், அடடா நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னாள் எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் வெற்றி கொண்டான் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பெரிய லெஜண்டுடைய பேரை பயன்படுத்துறாரே, மறைந்த வெற்றி கொண்டான் அவர்களுக்கு பிறகு சிறப்பான ஒரு மக்களை ஈர்க்கக்கூடிய பேச்சுனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்றாரே, யார் அந்த லெஜண்ட் வெற்றி கொண்டான், அவர் பேசின ஏதாச்சும் ஒரு சாம்பிள் கிடைக்குமா அப்படின்ட்டு. இந்தா இருக்கு தராதரம் நம்பர் நாலு.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பாதி பேர்கிட்ட போனவன் நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. இல்ல அதுதான் நீ ஒரு குப்பை கும்பலை கூட்டி உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை மம்மால அடியே உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பல் அடி, இது கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன்.
அடுத்து அஞ்சு ஆறுன்னு எண்ணிட்டு இருந்தா எண்ணிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த வீடியோ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஓடிட்டு இருக்கும். அதனால இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ தராதரம் நம்ம ஆளுங்க இறக்கி வச்சிருக்காங்க ஆல்ரெடி. ஆமா, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.